அப்படி மணிவாசக பெருமான் குருநாதர் முன்பு வந்து அமர்ந்தார். குருநாதர் பார்த்து கொண்டே இருந்தார். அண்ணலும் நோக்கினார், அடிகளும் நோக்கினார். கூட வந்தவெல்லாம் பார்த்தான், இன்னும் பூஜை முடியலையே, பொங்கல் தரலையே, சுவாமிஜி வேற பேசவும் மாட்டேங்கிறாரு அப்படின்னு அவர் முதுக சொறிதான். நம்ம வந்த வேலை குதிரை வாங்க போற வேலை, நீ ஏன்பா உட்காந்துருக்க, நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு. இந்த ஒண்ட வந்த பிடாரி ஓட வந்த பிடாரியை கிளப்புன மாதிரி இவன் என்ன பண்றான், மணிவாசகரை சுரண்டான். ஆனா மணிவாசகருக்கு நான் யார், என் உள்ளமார், ஞானங்களார், என்னை யார் அறிவார் என்று தன்னையே மறந்தார் மணிவாசகர். தன்னை மறந்தார். தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தன் தலைவன் தாளே என்று தன்னையே மெய்மறந்தார். குருநாதருடைய முகத்தை கண்டார். மாசிலாமணி தேசிகர் என்கிற ஒரு பெரியவர் இருந்தார் நம்முடைய தருமபுர ஆதீனத்தில். குமரகுருபரர் சுவாமிகள் ஏழு வயசு வரைக்கும் ஊமையாக இருந்தார். திருச்செந்தூர் சென்றார். முருகப்பெருமான் அவருக்கு பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்தார். உடனே அவர் ரெண்டாவது கேள்வி கேட்டார், அந்த சுவாமி எனக்கு குருநாதர் யார் என்று சொன்னார். நீ யார் முன்னாடி நின்றால் உன்னுடைய பேச்சு வராமல் மீண்டும் நீ ஊமையாக நிற்கிறாயோ அவரே உனக்கு குரு என்று சொன்னான் திருச்செந்தூர் ஆண்டவன். எங்கெங்கேயோ போனார், எல்லோரையும் பார்த்தார், பேச்சு வந்தது. தருமபுரம் ஆதீனத்திற்கு சென்றார். சீர்வளர் சீர் மாசிலாமணி தேசிகரை கண்டார். அவர் முன்னு நின்றார். அவருக்கு பேச்சு வரல, மீண்டும் ஊமையானார். அடியற்ற மரம் போல விழுந்தார். இதுவோ என் குரு என்று சொன்னார். எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, குரு குரு அப்படின்னு சொன்னா காவி உடையும் சடையும் கையிலே ஆபரணங்களும் வைத்திருப்பவன் குரு கிடையாது. யார் சொல்லும், யாருடைய எண்ணமும் யாருடைய தொண்டும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதோ, யாரை கண்டால் உங்களுடைய மனம் வசப்படுகிறதோ அவரே குரு என்று சொல்லுகிறது நம்முடைய சாஸ்திரம்.